எல்லாரும் ஆர்கனைஸ் கூட்டம் இல்லை, ஆர்கனைஸ்டு கூட்டம் இல்லை, கட்டுப்பாடாக கூட்டம் இல்லைன்றீங்க. ஆர்கனைஸ் கூட்டம்னா ஒவ்வொருத்தனுக்கும் இரநூறுவா கொடுத்து ஒரு தெருலேருந்து ஒரு வார்டுலேருந்து இரநூறுவா கூட்டு வந்துருப்பேன். அவனுக்கு பூரா ஒன்று ஒருத்தர் ஒருத்தன் தெரியும். அதனால் அவங்க பூரா ஒரு இடத்துல வந்து உட்கா உட்காந்துட்டு போகிறது தான் அவங்களுக்கு வேலை. அதனால அவங்க பேசாமல் உட்காந்துருப்பேன். இங்கே அவங்க அந்த வார்டில் இருக்க மெம்பர் வேணால் செலவழிச்சு கூப்பிட்டு வருவேன். அப்படின்னு அவன் செலவழிச்சுன்னா அவன் திருப்பி அந்த காசு எடுக்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்ப்பேன். இங்கே வந்து யார் ஆர்கனைஸ்னால் அந்த மெம்பரில் இருக்கவே ஒரு பத்து பேருக்கான அவங்க அந்த பேனர் வைக்கிறாங்க. ஆளுக்கு ஐநூறு ஐநூறு போட்டு பேனர் வைக்கிறாங்க, அவ்வளோதான். அவன் எல்லாத்துக்கும் செலவழிச்சுட்டு அவனால் கூப்பிட்டு வர முடியாது. கூப்பிட்டு வந்தோன்னா அவனும் அவங்கள மாதிரி ஆட்டையை போடுவான். என்ன அர்த்தத்தில் எல்லோரும் ஆர்கனைஸ் கூட்டம் இல்லை, ஆர்கனைஸ் கூட்டம் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னு தெரில. ஆர்கனைஸ் கூட்டத்துக்கு காரணம் அதான், காசு கொடுத்து கூட்டுறாங்க, போய் சாப்பாடு போடுறாங்க. அப்போ அவங்க பூரா ஒரே இடத்துல வந்து உட்காருவாங்க, எந்திரிச்சு போயிடுவாங்க, அவ்வளோதான். இது ஆர்கனைஸ் கூட்டம் கிடையாது. அவன் அவன் விருப்பம் இருந்தால் வருவாங்க. அப்புறம் அவன் செலவழிச்சு அவனவனா வருவான். எவனுக்கு எவன் பக்கத்தில் இருக்க வருவானே அவனுக்கு தெரியவே தெரியாது. அவனாக வர்றது தான். நேற்று எல்லா டிவிலையும் அந்த செருப்பை கழட்டி போட்டால் காமிக்கிறாங்க. அந்த செருப்பை கழட்டி போகிற இடத்துல கூட்டமே இல்லாத மாதிரி தெரியுது. என்ன அர்த்தத்தில் போகிறாங்கன்னு தெரியல. ஏஐ வந்ததுலேருந்து எல்லாம் எது வேணாலும் அவன் இஷ்டத்துக்கு என்ன தேவை போடுறாங்க. ஆர்கனைஸ்னால் காசு கொடுத்து விட்டுறது தான் ஆர்கனைஸ்டு. இது ஒன்றும் இது ஒன்றும் செய்ய முடியாது.